ஹலோ விவர்ஸ், நம்ம வெங்காயம் பெருசு பெருசாக வாங்கிடுவோம்ல, வாங்கினதை லாஸ்ட் குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த வெங்காயத்தெலாம் நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு என்ன செஞ்சுருங்க, இதை வந்து ரசத்துக்கு துருவுற மாதிரி நல்லா தூள் தூளாக அப்படி என்ன செய்யணும், அப்படியே நர நரன்னு திரித்து எடுத்துக்கிடணும். இங்கே பாருங்கள் விவர்ஸ், நல்லா அப்படியே திரித்து எடுத்துகிட்டு என்ன செஞ்சுருங்க, ஒரு டப்பாவில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இதில் எடுத்து வச்சுட்டு நமக்கு தேவையான தண்ணியை ஊற்றி என்ன செஞ்சிடணும், ஒரு நாள் நைட்டு ஃபுல்லும் என்ன செய்யணும், அதை வந்து அப்படியே பெர்மெண்ட் பண்ண விட்டுறணும். ஏன்னா நம்ம அப்படியே தண்ணியை ஊற்றி வச்சு மூடி வச்சிடணும். எல்லாத்தையும் எடுத்து வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நம்ம காலையில் இன்னொன்று இதோட சேர்க்கணும். சேர்த்துட்டு தான் அப்புறம் செடிகளுக்கு நம்ம கொடுக்கணும். இங்கே பாருங்கள் விவர்ஸ், இன்னொரு பொருள் சேர்க்கணும்னு சொன்னேன்ல, அது வந்து முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் சேர்க்கணும். நம்ம வெள்ளைக்கரு மட்டும் இப்படி மிக்சியில் எடுத்துக்கிடுவோம். மஞ்சக்கரு இல்லாமல் வெள்ளைக்கரு மட்டும் அப்படி ஊற்றிக்கிட்டு இதை என்ன செஞ்சோன்னா மிக்சியில் நல்லா போட்டு அடித்து நல்லா எடுத்துடணும். நுரைச்சின்னு வருமா, எடுத்துகிட்டு காமிக்க பாருங்கள். இங்கே பாருங்கள் விவர்ஸ் எப்படி வந்திருக்கும் பாருங்கள். முட்டை வெள்ளைக்கரையை மட்டும் அடித்து அப்படி வந்துடும். இதை நம்ம என்ன செஞ்சுக்கணும், இந்த வெங்காயத்தை நேற்றே அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த வெங்காயத்தோடு என்ன செஞ்சணும், இதை கலந்துக்கிடணும். வெங்காயத்தோடு நல்லா கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் நம்ம வச்சிடணும். ஒரு மணி நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து என்ன செய்யணும், இதை செடிகளுக்கு கொடுத்தோம்னா சரி. இது வந்து ஹார்மோன் பூஸ்டர். ஏன்னா அது முட்டை வெள்ளைக்கரு வெங்காயத்தோலும் நல்லா என்ன செய்யும், சேர்ந்து ரெண்டுமே செடி வளர்ச்சிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம இதை வந்து இன்னும் ஒரு மணி நேரம் கழித்து என்ன செய்வோம், செடிகளுக்கு கொடுப்போம். இங்கே பாருங்கள் விவர்ஸ், முட்டையை அடித்து ஊற்றிருந்தோம்ல, வெங்காயமும் முட்டையும் கலந்து எப்படி இதாக பெர்மனெண்ட் ஆகிருக்குன்னு பாருங்கள். இதை என்ன செஞ்சுருங்க, தண்ணியில் அப்படி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு இதை எடுத்து செடி கொடுத்தீங்கன்னா சரி, நல்ல ஹார்மோன் வளர்ச்சி இருக்கும், செடிகளுக்கு நல்ல க்ரோத் இருக்கும், நல்ல வேர் வந்து சிறப்பாக விடும். இதை நீங்கள் நல்லா செடிகளுக்கு கொடுத்து விட்ருங்க, செடி நல்லா சிறப்பாக வரும். இந்த கத்திரிக்காய் செடிக்கு இந்த கத்திரிக்காய் கிள்ளி விட்டுருந்தேன்னு சொன்ன பாருங்கள், ரெண்டு பகுதியாக பிரிஞ்சிருக்கு பாருங்கள். நடுவில் ஒரு முனையை கிள்ளின இது ஒன்றையும் கிள்ளி விட்டுருந்தேன்ல, இங்கே பாருங்கள், இங்கிட்ட ஒன்று, இங்கிட்ட ஒன்று, இங்கிட்ட ஒரு பிரான்ச்சு, இங்கிட்ட ஒரு பிரான்ச்சு வந்து ரெண்டு பிரான்ச்சிலுமே பூ வச்சிருச்சு. இது வந்து ஒரு தடவை முனையை கிள்ளி விட்டோம்னா அப்படி வந்துடும். இங்கிட்டு குட்டி குட்டியான இந்த கத்திரி செடின்னு இருக்குது. இந்த வட்டம் கத்திரி செடி தான் சூப்பராக இருந்துச்சு. கத்திரிக்காய், வெண்டைக்காய், இங்கிட்டு பாவக்காய் செடி. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. Thank you.